கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் எரேமியா முப்பது பத்தொன்பதாம் வசனத்தினுடைய மையப்பகுதி. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன், அவர்கள் குறுகி போவதில்லை. அவர்களை மகிமைப்படுத்துவேன், அவர்கள் சிறுமைப்படுவதில்லை. எவர்களை? பதினெட்டாம் வசனம் சொல்றார், கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் யாக்கோப்புடைய கூடாரங்களின் சிறையிருப்பை திருப்பி, அதாவது யாக்கோப்புடைய சந்ததியை, இஸ்ரவேல் சந்ததிக்கு சொல்லப்படுகிற ஆசீர்வாதமான வார்த்தை, அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன். எகிப்துக்கு அடிமைத்தனமாய் அல்ல, முதலாவது போனவங்க எழுபது பேர் எகிப்துக்கு போனவங்க. ஆனால் திரும்பி வரும்போது பார்க்கிறோம் ஆறு லட்சத்து மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பேர். எவ்வளோ வர்த்திகை பண்ணிட்டு இருக்கிறார் பாருங்கள். வர்த்திகை செய்கிற தேவன். சாரிபாத்துடைய விதை வீட்டில் மாவு எண்ணெய் குறையில, பஞ்சம் தீர வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கு. வர்த்திகை பண்ணினே இருக்கிறார் பாருங்கள். வர்த்திகை செய்கிற தேவன். அஞ்சப்பா ரெண்டு மணி ஐயாயிரம் பேருக்கு போஷித்தார் வர்த்திகை பண்ணி. மீதியான துணிகளை பனிரெண்டு கூட நிறைய எடுத்தாங்க. இப்படி அநேக சாட்சிகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக நம்முடைய தேவன் வர்த்திகை செய்கிற தேவன், அதனால் அவர் குறுகி போக செய்ய மாட்டார். ரெண்டாவது, அவர்களை மகிமைப்படுத்துவேன், சிறுமைப்படுதல். ஆண்டவருடைய பிள்ளைகளை அவர் மகிமைப்படுத்தி அழகுபடுத்தி பார்க்கிறவர், மகிமைப்படுத்துகிற தேவன். அவர் வந்து சிறுமைப்படுத்துகிறவர் கிடையாது. ஆகவே இந்த வசனத்தில் நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், நம் ஆராதிக்கிற தேவன் வர்த்திக்க பண்ணுகிறவர், நம் ஆராதிக்கிற தேவன் நம்மை மகிமைப்படுத்துகிறவர். ஆகவே அவரை சார்ந்து அவருடைய அடிச்சூட்டிலே வாழ்வோம். கர்த்தர் தொடர்ந்து நம்மை வர்த்திகை செய்து மகிமைப்படுத்தி வாழ வளர கிருபை பாராட்டுவாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த அன்பான நேரத்துக்காக அன்பான வார்த்தைக்காக நன்றி அப்பா. இந்த பத்தாம் மாதம் முடிவு நேரத்தில் வந்திருக்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு சொன்ன வார்த்தை, வர்த்திக்க பண்ணுவேன், குறுகி போவதில்லை, மகிமைப்படுத்துவேன், சிறுமைப்படுவதில்லை சொன்னீங்களப்பா. வர்த்திக்க செய்கிற தேவன். ஆகவே அவரை சார்ந்து ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கையில் வர்த்திக்க பண்ணுகிற ஆண்டவரை மகிமைப்படுத்தி வாழ கிருபை செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.